Tiruvannamalai Thirukarthigai தீப திருவிழா அன்று மாலை எல்லாரோட கண்களும் அந்த ஒருத்தரை பார்க்கறதுக்காக வழி மேல விழி வைத்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் வெளியே வந்து காட்சி கொடுப்பாரு. அதுவும் ரெண்டே நிமிஷம்தான். அந்த காட்சியை பார்க்கிறப்ப உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிரும். திருவண்ணாமலையில திருக்கார்த்திகை தீப திருவிழா அன்று மாலை பஞ்சமூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்துடன் ஒவ்வொருவராக தீப தரிசன மண்டபத்துல எழுந்தருளுவாங்க. மாலை ஆறு மணிக்கு கொடிக்கம்பம் அருகே உள்ள தீப கொப்பரையில அகண்ட தீபம் ஏற்றுவாங்க. அந்த நிமிஷம் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற தத்துவத்தை உலகத்திற்கு எடுத்து கூறுவதற்காக பார்வதி தேவிக்கு தன்னுடைய இடபாகத்தை கொடுத்து arthanareeswarar ஆடிக்கிட்டே வெளியே வருவார் பாருங்க. அந்த காட்சியை பார்க்கிறப்ப உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிரும். பக்தர்களோட கண்கள் எல்லாம் குளமா மாறிரும். அவர்கள் எழுப்புற அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற சத்தம் விண்ணையே பிளந்து நிற்கும். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் உள்ள திருவண்ணாமலையோட உச்சியில மகா தீபம் ஏற்றப்படும்.